தமிழ் கடவுள் முருகன் அருளாலும் சித்தர்களின் ஆசியாலும் உங்கள் முசிறி ஆசா பழனிசாமி. திருச்சி மாவட்டம் முசிறியில் கடந்த 30 ஆண்டுகளாக பாரம்பரிய சித்த மருத்துவம் செய்து வருகிறோம். இந்த யூடியூப் சேனலானது இன்று துவங்கப்படுகிறது. அகிலம் சித்தா முசிறி என்ற யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த குழுவினுடைய நோக்கம் தமிழ் மருத்துவத்தை பாதுகாப்பது, தமிழை பாதுகாப்பது, தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவர்களை பாதுகாப்பது. இன்றைய சூழலில் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்வது, தமிழ் சித்த மருத்துவம் உலகில் சிறந்த முதன்மை மருத்துவம் என்பதை அனைவரும் அறிந்ததே. இந்த சூழலில் இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு இன்னல்கள் இருந்து வருகிறது. எனவே அதை களையும் பொருட்டு இந்த சித்த மருத்துவத்தையும் பாரம்பரிய மருத்துவர்களையும் பாதுகாக்க வேண்டி இந்த சேனல் துவங்கப்படுகிறது. அனைவரும் ஆதரவளிக்க வேண்டுகிறோம். அன்புடன் ஆசா பழனிசாமி, முசிறி, திருச்சி மாவட்டம். நன்றி, வணக்கம்.